திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருத்தில்லை, திருத்தோள்நோக்கம். திருச்சிற்றம்பலம். பூத்தாரும் பொய்கை புனலிதுவே என கருதி பேத்தர் முகக்கூறும் பேதை குணம் ஆகாமே. தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய் கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம் என்றும் பிறந்திறந்து ஆளாமே ஆண்டு கொண்டான். கன்றால் விழ வெறிந்தான் பிரம்மன் காண்பரிய குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணபரவி துன்றார் குழலி நீர் தோள் நோக்கம் ஆடாமோ. பொற்பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம் விருப்புற்று வேடனார் சேடறிய மெய்குளிர்ந்தங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. கல்போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சினுள்ளே புகுந்தருளி நல்பால் படுத்தென்னை நாடறிய தானிங்கண் சொல்பாலதானவா தோள் நோக்கம் ஆடாமோ. நிலம் நீர் நெருப்போயுர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாய மைந்தனொடு என் வகையாய் புணர்ந்து நின்றான். உலகேழ் என திசை பத்துமென தான் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. புத்தன் முதலாய புல்லறிவின் சில் சமயம் தம் தம் மதங்களில் தட்டுழுப்பு பட்டு நிற்க சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் ஆடாமோ. தீதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதைதனை தாளிரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தொழ பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம். மானம் அழிந்தோம் மதிமறந்தோம் மங்கை நளிர் வானம் தோழும் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம். ஆனந்த கூத்தன் அருள் பெருள் நாம் அவுவனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். என்னுடை மூவர் ராக்கதர்கள் எரிபிழைத்து கல்நூதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின் எண்ணிலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்மிசை மால் பலர் மாண்டனன் கான் தோள் நோக்கம். பங்கயம் ஆயிரம் பூவினிலோர் பூக்குறைய தம் கண்ணிடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே. சங்கரன் எம்பீரான் சங்கரமார் கருளியவார் எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடாமோ. காமன் உடல் உயிர் காலன் பண் காய்கதிரோன் நாமகள் நாசி சிரம்பிரமன் கரமெரியை சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. பிரம்மன் நரி என்ற இருவரும் தம் பேதமையால் பரமம் யாம் பரமம் என்றவர்கள் பதை பொடுங்க அரணாரழல் உருவாய் அங்கே அளவிறந்து பரமாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனே பணியாதே. ஊழி முதல் சிந்தாத நல்மணி வந்தென் பிறவி தாழை பறித்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. உரைமாண்ட உள்ளோளி உத்தமன் வந்துளம் புகழும் கரைமாண்ட காம பெருங்கடலை கடத்தலுமே. இறைமாண்ட இந்திரிய பறவை எறிந்தோட துறைமாண்டவா பாடி தோள் நோக்கம் ஆடாமோ. துறைமாண்டவா பாடி தோள் நோக்கம் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம்.